கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் சாலையில் சென்ற பைக்கில் மோதி தனியார் நிறுவன பேருந்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முதலில் தற்போது அந்த பரபரப்பு காட்சிகளை நாம் பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே தனியார் நிறுவனத்திற்கு ஊழியர்களை ஏற்றிக்கொண்டு பேருந்து கிளம்பியிருக்கிறது. ஊத்தங்கரை அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து சென்றபோது எதிரே வந்த பைக் மீது மோதி தனியார் நிறுவன பேருந்தில் தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. மேலும் இந்த பேருந்தில் மளமளவென தீ பரவியதால் அதிலிருந்த ஊழியர்கள் உடனடியாக கீழே குதித்து உயிர் தப்பியிருக்கிறார்கள். மேலும் பைக்கில் சென்ற தனுஷ் என்ற இளைஞர் பலத்த காயமடைந்து தற்போது ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைக்க முயற்சித்த போதும் பேருந்து முழுவதுமாக எரிந்து சேதமடைந்திருக்கிறது. மேலும் பேருந்து தீ விபத்து காரணமாக தற்போது நெடுஞ்சாலையில் வரும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டிருக்கின்றன. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற தந்தி டிவி யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthandhitv@dttv.in.